ஓம் ஸ்ரீ வாராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, வரும் மாத பிறப்பில் உன் வீட்டில் பணம் பெருகப் போகுது. வரப்போகும் அதிர்ஷ்டத்தை மகிழ்ச்சியோடு பெற்றுக்கொள். இந்த தாயிடம் இருந்து வாங்கிக்கொள். இது உன் வாராகி தாயின் சத்திய வாக்கு. இந்த தாய் சொல்வதை முழுமையாக நீ கேட்கணும். உன்னிடம் ஒன்றை நான் சொல்லியே ஆகணும். வாழ்க்கையில் எப்போதுமே உன் முன்னே இருப்பதை மட்டும் கவனிச்சுக்கோ. உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்கவே கூடாது. ஏன்னா பார்த்து விட்டால் உன்னால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை தவற விட்டு விடுவாய். இன்னொன்று சொல்கிறேன், கோபப்படாமல் கேள். இந்த வாராகி தாயிடம் கோபப்படாமல் கேள். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றையும் ரொம்ப ரொம்ப யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கி உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா தங்கமே. நீ என்ன கர்வமாகவா இருக்கிறாய்? நீ என்ன ஆணவத்தோடா இருக்கிறாய்? பழையதை யோசித்து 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 உன்னை காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தூக்கி எறிந்து விடு. உனக்கு வெற்றி கிடைக்கும், முழுமையான வெற்றி கிடைக்கும், முழு வெற்றி கிடைக்கும். உன்னை புரிந்து கொள்ளாமல் உன்னை பற்றி ஒன்றுக்கு இரண்டாக பேசியவர்களின் உண்மை முகத்தை நீ பார்த்தாய்தானே? அவர்களிடமிருந்து உடனே விலகிச் செல்லவில்லையே. அதன் பலனாகத்தான் நிறைய நிறைய பேச்சுக்களை கேட்டுவிட்டாய் அவர்களிடமிருந்து. அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகு அவர்களை நம்பி உன் நிம்மதியை இழந்து விட்டாய். ஆனால் ஒன்று தங்கமே, அவர்களை என்னிடம் விட்டுவிடு, நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கை துரோகம் செய்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த வாராகித்தாய் பாடம் புகட்டுவேன், தகுந்த பாடம் புகட்டுவேன். தகுந்த நேரத்தில் அதற்கான தருணத்தில் நிச்சயமாக பாடம் புகட்டுவேன். நீ அதை நினைத்து மட்டும் வருந்தக்கூடாது. அவர்கள் அப்படி பேசினார்கள் என்றால் அது உண்மையாகிவிடுமா? எனக்கு தெரியும், என் பிள்ளை எப்படி என்று எனக்கு தெரியும். நீ கண்கலங்கக்கூடாது, நீ கண்கலங்கக்கூடாது. அவர்களுக்கு நான் புரிய வைப்பேன். புரிந்தால் என்ன, புரியாவிட்டால் என்ன? அவர்கள் முட்டாள்கள், மடச்சாம்பிராணிகள், 6 அறிவு இல்லாதவர்கள், 5 அறிவு உள்ள விலங்கினங்களைச் சேர்ந்தவர்கள். அதனால் தான் நாய் போல் கத்திவிட்டார்கள். கவலைப்படாதே.
உன்னை வாழ்த்த மனம் இல்லாதவர்கள் இருக்கத்தான் செய்வார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நீ எப்படி உன் வழியில் செல்வது? நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் உன் கூட வந்து கொண்டேதான் இருப்பார்கள். அதையும் பெரிது பண்ணக்கூடாது. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒரு குணம். அவர்கள் வழியில் நீ சென்று கொண்டிருந்தால் என்ன ஆகும்? அவர்கள் செல்லும் வழியை பார். நல்ல வழி என்றால் அவர்கள் பின்தொடர்ந்து செல், அல்ல என்றால் உன் வழியில் செல். வேதனைகளை அதனால் தான் நீ சுமந்து கொள்கிறாய். அவர்கள் போகும் வரை போகட்டுமே. போய் ஒரு அனுபவத்தை பெற்ற பின் திரும்ப வருவார்கள் உன்னிடத்தில், நீ செல்லும் வழியில். அதுவரை பொறுமையாக இரு. அவர்கள் போன பாதை நல்லதா கெட்டதா என்பதை அவர்கள் உணர்ந்தால்தான் அவர்களுக்கு உண்மை தெரியும். இந்த உண்மையை நீ முன்கூட்டியே சொன்னால் உன்னை அவர்களுக்கு பிடிக்காது. இதுதான் வாழ்க்கையினுடைய உண்மை. தேவையில்லாததை நினைத்து ஏங்கக்கூடாது. தேவையில்லாததை பார்க்கும்போது ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பார். பந்த பாசத்தில் உள்ளே விழுந்து அறிவுரை சொல்கிறேன் என்று கெட்ட பெயரை சம்பாதித்து கொண்டிருக்க கூடாது. நீ பலவிதமான குழப்பங்களில் இருக்கிறாய். ஒரு குழப்பம் அல்ல, பலவிதமான குழப்பம். உனது மனம் இருப்பதை கொண்டு மகிழ்ச்சி அடையாமல் அலைபாய்ந்து கொண்டு இருக்கிறது இப்போது. அதனால் தான் கவலைகளுக்கு இடம் கொடுத்து கொண்டிருக்கிறாய். எதற்கெடுத்தாலும் பயம். உன்னை யாராவது ஒருவர் அவதூறாக பேசுகிறார் என்றால் நீ எதன் மீது உறுதியாக இருந்தாயோ அதைக் கண்டு அவனுக்கு பயம். அதற்காக நீ தோற்று போய்விட்டதாக அர்த்தமில்லை. அவனுக்கு தெரியாது நீ ஜெயித்து கொண்டிருக்கிறாய் என்று. எத்தனை முறை அவமானங்களை சந்திக்க நேர்ந்தாலும் மனம் தளராமல் அதை எதிர்கொள்ள முயற்சி செய். இறுதியில் என் பிள்ளை நீதான் ஜெயிக்கப் போகிறாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மணியும் பொன் போன்றது. அதனால் தேவையான எண்ணங்களுக்கு மட்டும் மனதில் இடம் கொடுத்துவிட்டு தேவையற்ற எண்ணங்களை தவிர்த்து விடு. ஆனால் ஒன்று, இந்த வாராகித்தாய் உன்னை நினைத்து பெருமைப்படுகிறேன். எதற்காக தெரியுமா? வாழ்க்கையின் அர்த்தம் என் பிள்ளையான உனக்கு புரிய ஆரம்பித்து விட்டது. எதுவும் நிலையில்லை. எதற்காக இந்த வீண் செலவு, எதற்காக இந்த வாக்குவாதம், எதற்கு வீண் கௌரவம் என எல்லாவற்றையும் யோசிக்க ஆரம்பித்து விட்டாய்.
கடவுள் கொடுத்த இந்த வாழ்க்கையே நிறைவாய் உள்ளது. இதற்கு மேல் என்ன வேண்டும் என்ற எண்ணம்தான் வாழ்க்கையின் அர்த்தம். அது உன்னிடம் ஆரம்பித்து விட்டது. அது உன் மனதில் உதித்து விட்டது. பின்னென்ன தங்கமே, நீ வாழ்க்கையில் ஜெயித்து விட்டாயே. உன்னை பிடிக்க யாராலும் முடியாது. மனதை அமைதியாக வச்சுக்கோ. செல்வமே, செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கிறோம், எதற்காக செய்கிறோம் என்று செய்வதை தெளிவோடு செய்வதே சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவம் தானே வெற்றிக்கான வழி என்று எத்தனை முறை உனக்கு சொல்லியிருக்கிறேன். மனதை அமைதியாக்கிக்கோ. உன் வாழ்க்கையை நினைச்சுப்பார். இங்கு யாருக்கும் யாருமே நிரந்தரம் இல்லை. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான் தங்கமே. அப்படி இருக்கும்போது ஏன் நீ இதற்கு போய் உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்கிறாய்? ஏன் என் நேரம் இது கிடைக்கவில்லையா, அது நடக்கவில்லை என்று புலம்பிக் கொண்டிருக்கிறாய்? உனக்கு தேவை இப்போதைய சூழ்நிலைக்கு பணம். பணம் ஒரு பிரச்சனை அல்ல. தடைப்பட்ட பணம் உனக்கு கிடைக்கப் போகிறது. உன் வீட்டில் செல்வம் கொளிக்கப் போகிறது. உனக்கு எது வேண்டுமோ, அந்த எந்த லட்சியத்தை அடைய நினைக்கிறாயோ அதை மனதில் கொண்டு செயல்பட்டு கொண்டே இரு. பணத்தை பிரச்சனையாக நினைக்காதே. பணம் என்பது ஒரு பொருட்டாக நினைக்காதே. அது உன்னை கழுத்தை நெரிக்கும் அளவுக்கு இருக்கிறது. எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட சிக்கலில் சிக்கிவிட்டாய். கண்டிப்பாக வரும் மாத பிறப்பில் உனக்கான தேவையான செல்வம் உன்னை வந்து சேரும். வரப்போகும் அதிர்ஷ்டம் உனக்கு. அதுவரை எதற்கும் மனதில் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்காதே. இப்போதைக்கு இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ்ந்துவிடு. இன்னும் 2 நாட்கள் பொறுத்திரு. அந்த பணம் வந்தவுடன் நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவுக்கு மேல் உன் விருப்பங்கள் நிறைவேறும். இன்னும் 2 நாள், 2 நாள் பொறுத்திரு தங்கமே. ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.